Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, ஆறுதல் தரும் அல் குர்ஆனின் அருள் வசனங்கள் என்கின்ற ரமதானின் சிறப்பு தொடரில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாம் பார்க்கக்கூடிய அருள் வசனம் சூரா அஸ்-சாஃபாத் என்கின்ற அத்தியாயத்தின் 102வது வசனம். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? கால ய புனைய இன்னி அராஃபில் மனாமி அன்னி அத்பஹுக. என் அருமை மகனே, நான் கனவு கண்டேன், அந்த கனவிலே உன்னை அறுப்பதை போன்று கண்டேன், என்ன சொல்லுகிறாய் நீ என்று ஒரு தந்தை தன் மகனை பார்த்து பேசக்கூடிய அந்த பேச்சை அல்லாஹ் அருள் மறையாம் திருமறையிலே பதிவு செய்திருக்கிறான். யார் அந்த தந்தை? எந்த மகனிடத்திலே கேட்டார்? உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த தந்தை தான், உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த மகன்தான். இதிலிருந்து எக்கச்சக்கமான பாடத்தை, ஒரு மிகப்பெரிய ஆறுதலை நமக்கு அல்லாஹ் தரப்போகிறான். யார் அந்த தந்தை? இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம். யார் அந்த மகன்? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். உலகத்திலேயே மிக மிக சோதனைக்கு மிக மிக சோகமான காட்சி இந்த காட்சி தான். ஏன் தெரியுமா சோகம்? இப்ராஹிம் நபிக்கு நம்மை போன்று இயல்பாக ஒரு வயதில் குழந்தை பிறக்கவில்லை. இப்ராஹிம் நபி வயோதிகத்தை அடைந்த நேரத்தில்தான் அவருக்கு இஸ்மாயில் என்கின்ற பிள்ளையே பிறந்தது. வயோதிக காலம், வாழ்வின் பிற்பகுதி. அவர்கள் கூட சொல்லுவார்கள், அல் குர்ஆனிலே பதிவாக இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹில்லதி வஹபனி அலல் கிபர் இஸ்மாஈல வ இஸ்ஹாக். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எனக்கு அல்லாஹ் கிஃப்ட் கொடுத்தான். எந்த காலத்தில்? வயோதிகம் முதிர்ந்த காலத்திலே, வயதின் முதிர்ச்சியான சமயத்தில் எனக்கு அல்லாஹ் கிஃப்டா தந்தான் இஸ்மாயிலையும் இஸ்ஹாக்கையும் என்று ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விற்கு நன்றி சொல்லும் வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அப்ப அந்த வயோதிக காலத்திலே நீண்ட நாட்கள் பிள்ளை இல்லாமல் இருந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆண் பிள்ளையை அல்லாஹ் கொடுத்தான். கொடுத்ததிலேயே மறுபடியும் அவர் வளர்ந்து ஆளாகி கொண்டிருக்கிற சமயத்திலே, விளையாட்டு பருவத்திலே, இப்பொழுதுதான் தத்தி தத்தி பேச வந்திருக்கிறார், விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சமயம், அதை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் அல்லாஹ் கனவின் மூலமாக சொன்னான். புரியுங்கள், நபிமார்கள் பார்க்கிற கனவெல்லாம் வஹி, அது இறை செய்தி. அந்த கனவின் வழியாக அல்லாஹ் சொன்னான், உங்கள் பிள்ளையை எனக்காக வேண்டி கொடுங்கள். எவ்வளவு பெரிய உச்சகட்டமான சோதனை. இன்னஹாதா லஹுவல் பலா உல் முபீன், இது நிச்சயமாக பெரும் சோதனை தான் என்று அல்லாவே அதற்கு சான்றிதழ் கொடுத்தான். பெரும் சோதனை தான். ஆனால் அந்த சோதனையிலும் இப்ராஹிம் நபி ஜெயித்து காண்பித்தார்கள். மகனிடத்தில் கேட்டார்கள். மகன் சொன்னார், உங்களுக்கு என்ன உத்தரவோ கட்டளையோ அதை செய்யுங்கள், நான் பொறுமையாளர்களில் ஒருவராக இருப்பதை நீங்கள் அடைவீர்கள், பெற்றுக்கொள்வீர்கள். அன்பர்களே, இங்கே நாம் கவனிக்க வேண்டும், வயோதிக காலத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு இஸ்மாயில் பிறந்தவுடன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமின் உள்ளத்தில் இருந்த பாசம், அன்பு தன் மகனின் மீது அப்படியே அளவு கடந்து பெருக்கெடுத்து ஓடுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பொதுவாகவே அல்லாஹ்வின் நண்பர். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வத்தகதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. அல்லாஹ் இப்ராஹீமை தன் உற்ற நண்பராக தேர்வு செய்து கொண்டான். அல்லாஹ்வுக்கு நண்பராக அமைகிற வாய்ப்பை அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு கொடுத்தான். அந்த இப்ராஹிம் நபிக்கு கடைசி காலத்தில் பிறந்த புள்ள மேலே இப்ராஹிம் நபியுடைய அந்த பாசம் பிரியம் போகுது. இது அல்லாஹ்விற்கு கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு உழுக்கத்தை கொடுத்தது. காரணம், அல்லாஹ்வின் இயல்பு என்ன தெரியுமா? சில இதயங்களிலே இறைவனை தவிர வேறு யாருக்கும் முதன்மையான இடம் தரக்கூடாது என்பது இறைவனின் நாட்டம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ளத்தில் அல்லாஹ் முழுமையாக இருக்கிறான். அதை வந்து ஓவர்டேக் பண்ணி அவருடைய மகனுடைய பிரியம் போயிடக்கூடாது என்பது அல்லாஹுடைய விருப்பம். எனவே சோதனையை கொடுப்போம். இப்பொழுது மகன் பிரியம் ஜெயிக்கிறதா, மகனை கொடுத்த அல்லாஹ்வின் பிரியம் ஜெயிக்கிறதா என்பதை சோதிக்க அல்லாஹ் நினைத்தான். புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் சோதனைகள் பிரச்சனைகள் வருகிறது என்றால் உங்கள் உள்ளத்திலும் உங்களை பற்றி அல்லாஹ்விடத்திலும் அவன் நெருக்கமான ஒரு உறவு வைத்திருக்கிறான். உங்கள் மீது ஒரு அளவு கடந்த பிரியம் வைத்திருக்கிறான். எனவேதான் உங்களுக்கு சோதனையையும் கஷ்டத்தையும் நெருக்கடியையும் தருகிறான். காரணம் என்ன? உங்களை தீண்டி பார்ப்பதற்காக வேண்டி அல்ல, உங்களுக்கு சிரமம் கொடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல, உங்களை சங்கடப்படுத்தி அதை பார்த்து அவன் புலகாங்கிதம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்ல. எதற்கு? இன்னும் உங்களுக்கும் உங்கள் ரப்புக்குமான தொடர்பை நெருக்கி பார்க்க, இன்னும் அதை இணைக்க, அதற்காக தான் அந்த சோதனை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்தான். யாருடைய பிரியம் ஜெயிக்கப் போகிறது என்று பார்க்க வேண்டும் என்று நினைத்தான். இப்பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலம் பிள்ளை இல்லாமல் வயோதிக காலத்திலே பிறந்த குழந்தையை அந்த குழந்தையின் மீது வைத்த பிரியத்தை விட அந்த குழந்தையை கொடுத்த ரப்பின் மீது வைத்த பிரியத்தை அவர் வெளிப்படுத்தினார். தன் மகனை அறுக்க முற்பட்டார். அல்லாஹ் சொன்னான், நிச்சயம் இந்த சோதனையிலும் நீ ஜெயித்து விட்டீர். உங்கள் உள்ளத்தில் என்னுடைய பிரியம்தான் வியாபித்திருக்கிறது, நிலைத்திருக்கிறது. எனவே கவலைப்படாதீர். இதற்கு பகரமாக சொர்க்கத்திலிருந்து உங்களுக்கு நான் தருகிறேன் ஆடு, அதை அருங்கள், பலியிடுங்கள் என்று சொன்னான். அதே விஷயம் உலக அழிவு நாள் வரை ஒரு அமலாக, ஒரு மிகச்சிறந்த வணக்கமாக, ஒரு மிகச்சிறந்த திருநாளாக மாற்றப்பட்டிருக்கிறது. நம் எல்லோருக்கும் தெரியும், அதுதான் ஈதுல் அதுஹா என்று சொல்லப்படக்கூடிய தியாகத் திருநாள். முஸ்லிம்களின் இரண்டு பண்டிகைகளில் ஒரு பண்டிகையாக இருக்கக்கூடிய தியாகத் திருநாள். அன்பர்களே, இங்கே நாம் யோசிக்க வேண்டும், அல்லாஹுவின் பிரியம் யார் உள்ளத்தில் அதிகமாக இருக்கிறதோ, அல்லாஹ் யாரை பற்றி அதிகமாக பிரியப்பட்டு அவர் மீது கரிசனம் காட்ட வேண்டும் என்று நினைக்கிறானோ அவர்களுக்கு சற்று கொஞ்சம் கொஞ்சம் நெருக்கடிகளையும் சோதனைகளையும் கொடுத்து அதன் ஊடாக தன் பக்கம் இன்னும் நெருக்குவதற்கு அல்லாஹ் விரும்புவான். எனவே சோதனைகள் வருகிற பொழுது நாம் நினைக்கக்கூடாது, நாம் நல்லா தொழுகிறோம், நல்லா ஓதுறோம், நிறைய துவா செய்கிறோம், நிறைய அல்லாவுக்காண்டி தான தர்மம் செய்கிறோம், நம்ம போகாத இடம் இல்லை, நம்ம செய்யாத ஹஜ் இல்லை, நம்ம செய்யாத உம்ரா இல்லை, எல்லாத்துலேயும் நல்ல விதமாக நடந்துக்கிறோம், நமக்கு ஏன் அப்படின்ற கொஸ்டின் நமக்கு வரக்கூடாது. அல்லாஹ் இன்னும் உங்களை தன் அளவிலே நெருக்குவதற்காக வேண்டித்தான் அந்த சோதனை. சோதனை என்பது உங்களுடைய ஈமானை உரசி பார்ப்பதற்கல்ல, உங்கள் ஈமானை இன்னும் மெருகேற்றுவதற்காக, இன்னும் உங்களினுடைய நம்பிக்கையை அதிகரிக்க செய்வதற்காக வேண்டிதான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் ஆறுதலாக அந்த சோதனையை தந்தான். அவர் அதனை வெற்றி பெற்றார். இன்னும் தன் அளவிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை உயர்த்தினான், நெருக்கினான். அவர் செய்த அந்த விஷயத்தை உலக அழிவு நாள் வரை ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகமும் செய்ய வேண்டும் என்ற உத்தரவை கொடுத்தான். யோசிப்போம். இந்த வசனம் மிகப்பெரிய ஆறுதலை நமக்கு தருகிறது. சிந்தித்து நம் வாழ்க்கையிலே தொடர்ந்து செயல்படுத்துவதற்கு முயற்சிப்போமாக. வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.